இன்னைக்கு ஆட்டோட குடல் fry செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஆட்டோட குடல் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான பொருள் என்னென்னா எண்ணெய், கருவேப்பிலை, பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பவுடர், மிளகா பொடி, தனியா பொடி, தேங்காய். ஆட்டுக்குடல் fry எப்படி பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். அது கடாயை சூட் பண்ணி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை, பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு போடுறோம். நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயத்தை வதக்கி எடுத்துட்டு கலர் மாறினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு, கறிக்கு தேவையான உப்பு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறம் ஆட்டோட குடல் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க ஆட்டோட குடல் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணி விட்டு வேக விடுங்க.
இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இதை மூடி 10 நிமிஷம் வேக விடும். ஃப்ரைக்கு வேக வச்சு வச்சுருந்தோம் குடலை. இதோ குடல் வெந்து தண்ணி விட்டுருச்சு. இதில் Chilli Powder காரத்துக்கு ஏற்றது, மல்லிப்பொடி, தேங்காய், துருவின தேங்காய் நல்லா fry பண்ணிடுங்க. நல்லா மசாலா கொஞ்சம் இதான பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மசாலா மிக்ஸ் ஆகிறதுக்காக தண்ணி, இந்த மசாலா நல்லா எல்லாத்துலேயும் இறங்கணும். அந்த போட்டிக்குள்ளார இறங்குற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். 5 நிமிஷம் அந்த குடல்ல எல்லா மசாலாவும் இறங்கட்டும். அதுக்காக 5 நிமிஷம் மூடி வச்சு நம்ம மிளகா பொடியும் மல்லிப்பொடியும் போட்டு கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் இறங்கிறதுக்காக மூடி வச்சுருந்தேன். இப்போது ஃப்ளேவர் இறங்கிருச்சு. ஃபைனலாக கரம் மசாலா பவுடர் போட்டு ஒரு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொத்தமல்லி தழை, புதினா தழை போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. மட்டன் குடல் fry ரெடி. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.